அந்த திருச்செந்தூர் முருகர் கோவில்ல கொடுக்கக்கூடிய அந்த பன்னீரிலை விபூதி அப்படின்றது ரொம்ப பெரிய மிராக்கல் பண்ணுது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
நிச்சயமாங்கம்மா.
அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன? அந்த விபூதியை வாங்கி நம்ம பயன்படுத்துறதால என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்குது மேம்?
குறிப்பாக நிறைய வாழ்க்கையில தடைகள் இருக்கு, எனக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே புரியாம இருக்கு, கடைசி கட்டத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்னைக்கு வந்து வாழ்க்கையில இக்கட்டான ஒரு போய் தரிசனம் பண்ணிட்டு அங்க வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்க மூச்சு காற்றை கவனித்து சின்முத்திரை வச்சு உங்களோட பிரார்த்தனையை உங்களுடைய வேண்டுதலை அந்த இடத்துல தான் நீங்க சமர்ப்பிக்க. உங்க வாழ்க்கையில அங்கிருந்து நீங்க வர்றதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒவ்வொரு செய்தியா நல்லதா வர ஆரம்பிக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
சிறப்பா இருக்குங்கம்மா.
ரொம்ப சிறப்பு மேம். உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. மக்கள் ரொம்ப விரும்பி பாக்குறாங்க. வாஸ்து ரீதியா நிறைய விஷயங்கள் நீங்க மக்களுக்காக சொல்லிட்டு வரீங்க.
நிச்சயமாங்கம்மா.
ரொம்ப நல்ல விஷயம் மேம்.
மகிழ்ச்சிங்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் முருகர் கோவில் எல்லாருக்குமே தெரியும், உலக பிரசித்தி அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாங்க.
இப்போ அடுத்த மாசம் கூட கும்பாபிஷேகம் வரப்போகுது.
ஆமாங்கம்மா.
அந்த திருச்செந்தூர் முருகர் கோவில்ல கொடுக்கக்கூடிய அந்த பன்னீரிலை விபூதி அப்படின்றது ரொம்ப பெரிய மிராக்கல் பண்ணுது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
நிச்சயமாங்கம்மா.
அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன? அந்த விபூதியை வாங்கி நம்ம பயன்படுத்துறதால என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்குது மேம்?
மெயினாங்கம்மா இந்த பன்னீர் இலை விபூதி அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து அது குறிப்பாக திருச்செந்தூரில் மட்டும்தான் அதை கொடுப்பாங்க. அந்த விபூதியோட பயன்கள் அப்படிங்கிறத விட அந்த பயன் நீங்கள் சொன்ன மாதிரி அது மிராக்கிள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா பன்னீர் இலை மரம் அப்படிங்கிறது ஒரு வீடுகளில் நம்ம வளர்த்துறது கூட நமக்கு நிறைய பாசிட்டிவிட்டி கொடுக்கும். இந்த இலையோட சக்தி எனர்ஜி அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமானது. ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோம், திருச்செந்தூரை குருஸ்தலம், குரு பார்க்க கோடி நன்மை, முருகனை அதாவது எல்லா முருகன் கோவிலும் ஒரு குன்றுகள் மேலே மலை மேலே இருக்கும். ஆனால் இது கடல் சார்ந்த பகுதியில் கீழே இறங்கி போய் தான் நீங்கள் முருகனை தரிசிங்கிற மாதிரி இருக்கும். தரிசித்துட்டு நீங்கள் மேலே வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி படியேறி மேலே வரீங்களோ அது போல் உங்கள் வாழ்க்கை வந்து ஒவ்வொரு படியாக உயரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இந்த கோவிலில் இருக்குது. அது போலவே இந்த பன்னீர் இலை விபூதி அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்தலத்துல எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத புரிதலை நம்ம கொண்டு வரணும். குறிப்பாக நிறைய வாழ்க்கையில தடைகள் இருக்கு, எனக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே புரியாமல் இருக்கு, கடைசி கட்டத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்னைக்கு வந்து வாழ்க்கையில இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. நோய்கள், பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், வாழ்வியல் பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். இவங்க எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்று அங்கே போகணும். புதன்கிழமை இரவு போயிட்டு புதன்கிழமை மாலை நேரத்துலேயே அங்கே ரீச் ஆகிட்டு புதன்கிழமை இரவு அங்கே வந்து திருச்செந்தூரில் மண்டபத்தில் படுத்துடணும். அது ஆண் பெண் எல்லாரும் சேஃப்டியாக ஜுவல்ஸ் எல்லாம் நிறையா போட்டுட்டு போகக்கூடாது. ரொம்ப சிம்பிளாக காட்டன் ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் எவ்வளோ பெரிய வசதியான ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு அன்றைய தினத்தில் புதன்கிழமை இரவு திருச்செந்தூரில் நீங்கள் ரூம் போட்டெல்லாம் தங்கக்கூடாது. முருகன் கோவில் மண்டபத்தில் நிறைய நிறைய மக்கள் படுத்திருப்பாங்க. அங்கே போய் நீங்கள் தூங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிறகு அதிகாலையில் 3 மணி இந்த டைம்லாம் நீங்கள் எழுந்துட்டு நீங்கள் வந்து கடலில் குளிக்கிறது அந்த நேரத்தில் ரொம்ப சிறப்பு. கடலில் குளிச்சுட்டு நீங்கள் நாழி கிணறுலையும் குளிச்சுட்டு உங்கள் ட்ரெஸ் சேஞ்செலாம் நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மூவர் சமாதின்னு சொல்லி இருக்காங்க. அவங்கள தான் நம்ம ஃபஸ்ட்டு பிரார்த்தனை பண்ணணும். திருச்செந்தூர் போனோம், நேரடியாக போய் முருகனை பார்த்தோம் அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ சிறப்பு கிடையாது. மூவர் சமாதி நீங்கள் போயிட்டு அங்கே போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் மூச்சு காற்றை கவனித்து சின்முத்திரை வச்சு உங்களோட பிரார்த்தனையை, உங்களுடைய வேண்டுதலை அந்த இடத்துல தான் நீங்கள் சமர்ப்பிக்கிறீங்க. இந்த 3 சித்தர்கள், மூன்று இந்த ஜீவ சமாதி கிட்ட இருக்கக்கூடிய இந்த நம்மளோட மகான்கள் கிட்ட தான் நம்மளோட கோரிக்கைகளை வைக்கிறோம். பிறகுதான் நம்ம வந்து முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு வரோம். காலை நேரத்தில் அதிகாலையில் முருகனை தரிசனம் பண்ணும்பொழுது நிறைய முதல் நாள் வச்சிரு அது மேலே, அதாவது முருகனுக்கு சாற்றி இருக்கக்கூடிய சந்தனம் இதெல்லாம் நமக்கு நிறைய கொடுக்கறதெல்லாம் அந்த நேரத்தில் இருக்கும், கொடுப்பாங்க நிறைய. இதெல்லாம் வாங்கிக்கங்க. பிறகு நீங்கள் வந்து பன்னீர் இலை விபூதி வேணும் அப்படின்னா அங்கே உள்ள ஆஃபீஸில் அல்லது அங்கே உள்ள அர்ச்சகர்கள்லாம் கொடுப்பாங்க. இந்த பன்னீர் இலையில் வைக்கப்பட்ட இந்த விபூதி அப்படிங்கிறது அபாரமான சக்தி உடையது. ஏன்னா இந்த பன்னீர் மனம், இந்த பன்னீர் இலையோட மரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மரம் வந்து ஒரு பாசிட்டிவான, அதாவது சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு மரம். நிறைய இடங்கள்ல வந்து நான் வந்து திருமண தடைகளுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதாவது இந்த பன்னீர் இலை மரம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டோட தெற்கு அல்லது மேற்கு பகுதிகளில் இந்த பன்னீர் மரத்தை வச்சு நீங்கள் வந்து அதை தண்ணீர் ஊற்றி பிரார்த்தனை பண்ணி அந்த மரத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது உங்கள் குடும்பத்தில் ஏதாவது திருமண தடை இருந்துச்சுன்னா சரியாகும்னு நிறைய இடங்கள்ல நான் பதிவிட்டிருக்கேன். இது நிறைய பேர் பயன்படுத்தி அம்மா நீங்கள் சொன்ன பிறகு நாங்கள் இந்த மாதிரி பன்னீர் இலை மரம் வச்சு எங்களை வீட்டில் திருமணம் நடந்திருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த இலையோட மகிமையின் மூலமாக நமக்கு வந்து பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த பன்னீர் இலை விபூதி அப்படிங்கிறத நீங்கள் வந்து பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன கோரிக்கைக்காக, பணத்துக்காகவா, திருமணத்துக்காகவா, நோய் தீர்வதற்காக, எதுக்காக இருந்தாலும் இந்த விபூதியை, இந்த பன்னீர் இலை விபூதியை நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது நிச்சயமாக அந்த இடத்துல இந்த மரத்தோட ஆற்றல், தெய்வ சக்தி அப்படிங்கிறது ஒரு புறம், அந்த விபூதி அப்படிங்கிறத பெரிய ஒரு விஷயம். அது கூட இன்னும் அந்த இலையில நம்ம வந்து பன்னீர் இலையில வைக்கும் பொழுது அந்த அந்த சக்தி வந்து இரட்டிப்பாக மாறுகிறது. அப்போ அந்த அந்த பன்னீர் இலையில பயன்படுத்தக்கூடிய இந்த விபூதி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். திருச்செந்தூர் போகிறவங்க எல்லாருமே நீங்கள் வந்து போய் அங்கே உள்ள அர்ச்சகர்கிட்ட கேட்கலாம், அல்லது ஆஃபீஸில், அறநிலையத்துறை ஆஃபீஸில் நீங்கள் கேட்டிங்கனாலும் நிச்சயமாக கொடுப்பாங்க. இதை வாங்கிட்டு வந்து வீட்டில் அந்த இலையோடு வச்சுருந்து பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிறகு முருகனை தரிசனம் பண்ணிட்டு இந்த பன்னீர் இலை விபூதிலாம் நீங்கள் வாங்கிக்கிட்டு உள்ளேயே பெருமாள் இருக்கார், மகாலட்சுமி இருக்காங்க, அம்சமான ஒரு இடம், அதையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி அமைப்பு எங்கேயுமே கிடைக்காது. சிவன் இருக்காரு திருச்செந்தூர்ல, முருகனுக்கு பின்னாடி சிவன் தான் இருக்காரு. அந்த சிவ வழிபாடும் ப்ளஸ் வந்து பெருமாளும் ஒரே கோவிலுக்குள்ள இருந்து அருள் பாலிக்கிற ஒரே இடம் திருச்செந்தூர். அதனால இந்த பெருமாள் வழிபாடும் அங்கே மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு கடற்கரையில் போய் அமர்ந்து அமைதியாக பொறுமையாக அந்த கடல்கிட்ட உங்களோட விண்ணப்பத்தை வைங்க. ஏன்னா தண்ணீர் அப்படின்னா அந்த இடத்துல சந்திரன் அப்படின்னு சொல்கிறோம், கடல் அப்படின்னா மகாலட்சுமின்னு சொல்கிறோம். என்ன வேணுமோ அதை வந்து நம்ம இயற்கை கிட்ட, ஒரு மரத்துக்கிட்டேயோ ஒரு கடல்கிட்டேயோ நம்ம வந்து பிரார்த்தனைகளை வைக்கும் பொழுது அது வந்து நமக்கு வந்து உடனடியாக இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இது போல் நீங்கள் பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் எந்த சிக்கல்கள் இருந்தாலும், சில பேர் வந்து நீங்கள் திருச்செந்தூருக்குலாம் போகக்கூடாது, உங்கள் கிரகம் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னுலாம் நிறைய இன்றைக்கி நான் வீடியோஸ் பார்க்குறேன். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் தெய்வத்துக்கு கிரகத்தை வச்சு நீங்கள் வந்து தவிர்க்காதீங்க. எல்லோருமே போகலாம், எல்லோருமே திருச்செந்தூர் போகலாம், எல்லோருமே பெருமாளை திருப்பதியில் போய் பார்க்கலாம். இதெல்லாம் இப்படிலாம் மூட நம்பிக்கைகள்லாம் வளர்த்துக்காதீங்க. நிறைய பேர் உங்க சேர்ந்தவங்க வந்து பெருமாளை போய் பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு இது போல் நடந்துடும், திருச்செந்தூர் வந்து உங்களுக்கு குரு வந்து பலம் இல்லாதனால நீங்கள் வந்து திருச்செந்தூருக்குலாம் போகவே கூடாது, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போடுறாங்க. இந்த மாதிரி தவறான கருத்துக்களை ஏற்றுக்காதீங்க. நல்ல இறைவன் வந்து என்றைக்குமே வந்து நல்லது தான் பண்ணுவார், நல்லது மட்டும்தான் பண்ணுவார். அதனால் நம்பிக்கையோட எல்லோருமே திருச்செந்தூர் போயிட்டு நீங்கள் வந்து மூவர் சமாதியில் வழிபாடு பண்ணிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில். அங்கேருந்து நீங்கள் வர்றதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒவ்வொரு செய்தியாக நல்லதாக வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் எனக்கெல்லாம் நிறைய அனுபவங்கள் இருக்குது. அதனால நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். பன்னீர் இலை விபூதி வாங்கிட்டு வந்து ரெகுலராக பூசிக்கங்க. ஏதாவது உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வருதா அந்த விபூதியை ஒரு சிட்டிகை தண்ணியில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு குடிங்க, உடனடியாக தீரும். உங்களுக்கு ஒரு பயமாக இருக்கா, இல்லை வந்து ஒரு ஏதோ ஒரு உங்களுக்கு வந்து ஒரு எதிர்மறை ஆற்றல் உங்களை தடுக்கிற மாதிரி இருக்கா, உங்களுக்கு வந்து ஒரு கண் திருஷ்டி பட்ட மாதிரி இருக்கா, எதுவாக இருந்தாலும் ஒரு பிஞ்சு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு குடிங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அது போலவே நல்ல விபூதியை பூசிக்குங்க. உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி, உங்களோட ஆறா வந்து கிளென்சிங் ஆகிறத நிச்சயமாக நீங்கள் பார்க்க முடியும். நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வெற்றிவேல் முருகனோட அருளால் மிக சிறப்பான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். நற்பவி.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க. அந்த விபூதி இலை பிரசாதத்தோட மகிமை என்ன, மூவர் சமாதி வழிபாடு, கடலோரத்துல இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை எப்படி நம்ம வணங்கணும் அப்படின்னு அருமையான தகவலா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றிம்மா. நற்பவிமா.